சட்டமைய உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஊழல் தடுப்பு சட்டம் 1988 வந்த ஒரு சட்டம். இதை பற்றி நம்ம கொஞ்சம் வீடியோஸ் பார்த்துருக்கோம். என்னென்னா வந்து ஒரு அரசு அதிகாரி வந்து லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அதாவது ஒரு அரசு ஊழியர், ஒரு பொது ஊழியர் வந்து லஞ்சம் கேட்டாங்க அப்படின்னா நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி. அந்த குட்டி ஸ்டோரியிலேருந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஏன் வந்து இந்த லஞ்சம் வந்து ஒழியவே மாட்டுது, லஞ்சம் வந்து ஏன் வந்து இந்தியாவில் ஒழிக்கவே முடியலன்ற ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதுச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்தது. என்னென்னா ஒரு ஊழியர் வந்து, அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நகராட்சி ஊழியர். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜேஇ, அதாவது இளநிலை பொறியாளர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் வந்து லஞ்சம் கேட்டிருக்காரு. மொதல் வந்து 10,000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இரண்டாவது தடவை வந்து அவர் 5,000 கேட்குறப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிபிஐக்கு, அதாவது ஆன்டி கரப்ஷன் பியூரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிபிஐயில் இருக்கிறவங்க அவங்க ஒரு ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டி கரப்ஷன் வந்து அந்த ஒரு கமிஷன் வந்து எப்படி இருக்கும்ன்றதை இன்றைக்கி நம்ம பார்த்துருவோம். அதற்கு முன்னாடி இந்த கதையை சொல்லிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 5,000 ரூபாய் கேட்குறப்போ மொதல் வந்து ஒரு 10,000 ரூபாய் வந்து அவர் வாங்கிட்டார். அந்த கிருஷ்ணமூர்த்தி அப்படின்ற ஒரு நபர், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜேஇ பாண்டிச்சேரி முனிசிபாலிட்டியில். அடுத்த ஒரு 5,000 கேட்குறப்ப என்ன பண்ணுறாங்க, இவர் வந்து ஆன்டி கரப்ஷனுக்கு சொல்கிறாரு. புதுச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு சொல்லாமல் அவர் வந்து பார்த்திங்கன்னா சிபிஐக்கு சொல்கிறாரு. சிபிஐலேருந்து ஒரு 16 பேர் கொண்ட குழு வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து கையும் களவுமாக அந்த 5,000 கொடுக்குறப்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து மிஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. அந்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாறு வேடத்தில் வந்து ஒரு திறமையாக பிடிச்சதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே அந்த இடத்த லாக் பண்ணி அதுக்கப்புறம் அங்கே வந்து சர்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணமூர்த்தின்ற நபர் வீட்டில் வந்து சர்ச் பண்ணி பார்க்குறப்ப வழக்கம் போல் ஒரு சில முக்கியமான ஆவணங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தோட இந்த ஸ்டோரியை முடிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் அதில் என்ன நடக்க போகுது, இதில் வந்து யார் யாரெல்லாம் மாட்ட போகிறாங்க அப்படின்றது ஓரளவு எனக்கு தெரியும். அது இப்போ சொல்ல தேவையில்ல, நான் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் சொல்கிறேன். புதுச்சேரியில் இருக்க vigilance and anti corruption unit அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களோட வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்ரட்டரி கீழே இருக்கிற ஒரு டிவிஷன். அவங்களோட வேலை அதுக்கு வந்து ஒரு எஸ்பி, அதுக்கப்புறம் inspector, SI, head constable, constable அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி யூனிட். இவங்களோட ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா புதுவையில் நடக்கிற இந்த மாதிரி ஒரு, அதாவது புதுவையில் இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து இந்த மாதிரி கண்காணிக்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா அந்த விஜிலன்ஸ் கமிஷனுக்கு இருக்குது. அவங்க வந்து எந்த அளவு இதில் வந்து செயல்படுறாங்கன்றது கண்டிப்பாக எனக்கு தெரியல.
தமிழகத்தை நம்ம சொல்ல போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 62% வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கத்தில் பணம் வந்து ஒரு கையூட்டு பெற்று தான் அதுக்கப்புறம் வந்து வேலையே வந்து நடக்குதுன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாதி ஊழல் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாதி லஞ்சம் வந்து எங்கே வாங்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ், அது வழக்கமாக எல்லா இடத்துலையும் வந்து நடக்கிறது தான். அதுக்கப்புறம் ஆர்டிஓஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் செல், அதுக்கப்புறம் எக்ஸைஸ், இந்த மாதிரி இந்த லஞ்சம் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்றத ஒரு நம்ம எல்லாரும் வெளியே இருந்து தான் வேடிக்கை பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அதுபோல் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மேலே இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஜிலன்ஸ் கமிஷனில் இருக்கிறதுனால இது வந்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பை வந்து யாருக்குமே ஏற்படுத்தலை. ஆர்டிஓவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் ஒரு லைசன்ஸ் எடுக்க எவ்வளோ ஆகும் அப்படின்றது. ஆனால் நம்ம லைசன்ஸ் எடுக்க போனோம்னா எவ்வளோ கேட்குறாங்கன்றது நமக்கு தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிந்தும் வந்து எதுவுமே ஏன் நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைன்றது மக்களுக்கு ஒரு எட்டாத கனியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவங்க லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே இருக்க அதிகாரிங்க கிட்ட போனால் அவங்க வந்து அதுக்கு வந்து மறைக்கிறதுக்கு லஞ்சம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்டிஓ எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் ஆர்டிஓன்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லா இடத்துலையுமே இருக்குது, மக்கள் அதிகமாக போகிற இடம் ஆர்டிஓ அப்பப்போன்றதுனால இதை நான் சொல்கிறேன். ஆர்டிஓவில் இருக்கிற ஆர்டிஓ வந்து லஞ்சம் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட வந்து அந்த புகாரை வந்து மறைக்கிறதுக்கு ஆர்டிஓ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஜிலன்ஸ் லஞ்சம் வாங்குறது தான் வந்து ஒரு வேதனையான விஷயமா இருக்குது. இதெல்லாம் மாறணும் அப்படின்னா ஒரே விஷயம் என்னென்னா, இதுக்குன்னு இருக்க அந்த யூனிட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு வெயிட்டான ஒரு யூனிட்டாக இருக்கணும். இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்தளவு வந்து எல்லாத்துக்குமே வந்து சிபிஐயால் வர முடியாது. இந்த புகாரில் நம்ம சொன்ன அந்த குட்டி ஸ்டோரில் இருக்கிற அந்த புகார் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடவை அவர் மீது வந்து புகார் வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சிபிஐ வந்திருக்காங்க. அதனால் ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் தான் அவங்களால வர முடியுமே தவிர்த்து மற்ற விஷயங்களை கம்பேர் பண்ணுறோம் சின்ன சின்ன லஞ்சம்ன்றது அது நடந்துகிட்டு தான் இருக்குது. நம்ம எல்லாத்துக்கும் வந்து எடுத்தோடனே மரண தண்டனை கேட்குறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பொது ஊழியர் ஒரு கையூட்டு பெறுறாரு அல்லது வந்து பொருளாவோ பணமாவோ நகையாவோ இடமாவோ எந்த ஒரு விதத்தில் பொதுமக்கள்கிட்ட வந்து லஞ்சம் கேட்டாலும் அல்லது வந்து லஞ்சம் வாங்கினாலும் கண்டிப்பாக வந்து அவங்க தண்டிக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து நீங்கள் எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்டனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 5 ஆண்டு வரைக்கும் வந்து தண்டனை கொடுக்கலாம். அதாவது ஒரு பொது ஊழியர் லஞ்சம் வாங்கினார் அப்படின்னா அது எவ்வளோ அமௌண்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு ஒரு பெருசாக சொல்லப்படலை. ஆகையால் நீங்கள் வந்து என்ன ஒரு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் வந்து நம்ம நிறையா சட்டங்கள் பார்ப்போம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை Subscribe பண்ணிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.